அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். கவுதி படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு முழு அளவிலான போர் வெடிக்கலாம் என்ற அச்சம் தற்போது எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே காசாவில், லெபனானில், சிரியாவில் என்று பல்வேறுபட்ட பகுதிகளில் தன்னுடைய ஆக்கிரமிப்பு கரங்களை நீளச் செய்த இஸ்ரேல் தற்போது கவுதி படைகள் மீதும் மிலேச்சத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான நீண்ட போருக்கு நாம் தயாராக இருப்பதாக கவுதி படைகளும் அறிவித்திருக்கின்றார்கள். அடுத்து செங்கடலில் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் மீதும் கவுதிகள் தாக்குதலை நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்று முன்தினம் குறிப்பாக கவுதி படை டெல் அவிவ் அருகே இருக்கக்கூடிய ஜாஃபா பிராந்தியத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலை தாங்கள் முழுமையாக இடைமறித்து விட்டோம். கவுதிகளின் உடைய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலால் எந்த சேதங்களும் ஏற்படவில்லை என இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் தெரிவித்திருந்தார்கள். அதற்கு பதிலடியாக கவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல உட்கட்டுமான பகுதிகள், பொதுமக்களின் உடைய உட்கட்டுமானங்கள் மீது மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருந்தார்கள். இதில் பத்துக்கும் மேற்பட்ட ஏமன் குடிமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பான செய்திகளை நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் தற்போது கவுதி படை வெளியிட்டிருக்கக்கூடிய புதிய வீடியோ பதிவில், அந்த வீடியோ பதிவை நீங்கள் எமது வாட்ஸ்அப் சேனலில் பார்க்க முடியும். டெல் அவிவ் அருகே ஜாஃபா பிராந்தியத்தில் ஏவப்பட்ட பாலஸ்தீன் டூ பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் உடைய தாக்கத்தினுடைய வீடியோவை கவுதிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் வீசப்படுவதற்கு முன்பும் பின்பு அந்த இடத்தில் இருந்திருக்கக்கூடிய விடயங்களும் அங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த ஏவுகணைகளை இடைமறித்ததால் ரமத்கான் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது மிகப்பெரிய அளவில் இடிபாடுகள் வெடித்திருக்கின்றன. அங்கு ஒரு வெடி விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஏவுகணைகள் தாக்கி ஏற்படும் சேதம் ஒருபுறம் இருக்க, ஏவுகணைகள் இடைமறைக்கப்பட்டதாலேயே மிகப்பெரிய சேதங்கள் இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல இரண்டு ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போது ஒரு ஏவுகணை இஸ்ரேல் இடைமறித்தாலும் ஒரு பாலஸ்தீன் டூ ஏவுகணை இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தி இருக்கலாம் என சுயாதீன ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேல் இந்த தாக்குதல் முடிவடைந்தபின் மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். சாதாரணமாக ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டமைக்காக இஸ்ரேல் இவ்வளவு தாக்குதல்களை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே கவுதிகளின் உடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள் ஒரு பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்பது பலருடைய வாதமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கவுதிகள் இன்றைய தினமும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசா லெபனானுக்கு பின்பு ஒரு நீண்ட யுத்தத்திற்கு இஸ்ரேல் ஏமனுடன் தயாராகி வந்தால் அதற்கு ஏமன் படைகள் மட்டுமல்ல, ஏமன் நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமக்களும் தயாராக இருக்கின்றார்கள். பாலஸ்தீன விடுதலைக்காக தங்கள் உயிரை துச்சம் என மதித்து அந்த மக்கள் போராடுவதற்கு, சியோனிச ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடுவதற்கு தயார் நிலையில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கின்றார்கள் என கவுதி படையினுடைய தலைவர் அல் மாலிக் அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக ஏமனில் நேற்று நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் ஏமன் மட்டுமல்ல இஸ்லாமிய நாடுகள் பலவற்றிலும் மிக பெரும் கண்டனத்துக்குள்ளாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஏமன் இஸ்ரேல் இடையில் ஒரு நேரடி போர் வெடித்தால் ஒரு வேளை அதற்கு முழுமையாக ஒரு நீண்ட போருக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம், அதற்கு தேவையான ஆயுதங்களும் எங்களின் கைவசம் இருக்கின்றன என கவுதிப்படை தலைவர் ஒரு தெளிவான ஒரு அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார். இதே நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஏமனுக்குள் நடந்த பின்னர் நேற்றைய தினம் ஒன்றில் செங்கடலில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது ஹவுதிகள் ஒரே நேரத்தில் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் விமானந்தாங்கி போர்க்கப்பல் தாக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த விமானந்தாங்கி கப்பல் கேரியர் ஹவுதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடங்குவதற்காக பிராந்தியத்தில் நுழைந்ததாக கூறப்படுகின்றது. நுழைந்து சில மணி நேரங்களுக்குள்ளேயே அந்த கப்பல் மீது ஹவுதிகள் பாரிய அளவிலான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலால் ஏதாவது சேதங்கள் ஏற்பட்டதா அல்லது ஏதாவது சிக்கல்கள் அந்த கப்பலுக்கு ஏற்பட்டதா என்ற விடயங்களை இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை உறுதிப்படுத்த முடியவில்லை. இருந்தபோதிலும் அமெரிக்க போர்க்கப்பல்களும் கவுதி படைகளினால் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது என்ற செய்தி தற்போது முழுமையாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து துருக்கியின் அதிபர் எர்டோகன் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர வேண்டிய நேரம், கடும் நடவடிக்கை வேண்டிய நேரம் இதுவென துருக்கி அதிபர் எர்டோகன் வலியுறுத்தி இருக்கின்றார். எர்டோகன் இஸ்ரேல் மீது ஆயுத தடை, இஸ்ரேலுடனான வர்த்தகத்தை நிறுத்துதல் மற்றும் சர்வதேச ரீதியில் இஸ்ரேலை தனிமைப்படுத்துதல், இஸ்ரேலினுடைய போர்க்குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைய வேண்டிய நேரம் இதுவாக இருக்கின்றது என எர்டோகன் குறிப்பிட்டிருக்கின்றார். எர்டோகன் தன்னுடைய பங்கிற்கு அனைத்து நாடுகளும் ஒன்று சேர வேண்டும், இஸ்ரேலை தடை செய்ய வேண்டும், இஸ்ரேலுடனான தூதரக உறவுகளை நிறுத்த வேண்டும், வர்த்தக உறவுகளை நிறுத்த வேண்டும், அனைவரும் இணைந்து களமிறங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துக் கொண்டு இருக்கிறாரே ஒழிய துருக்கியினுடைய படைகள் ஏதாவது ஒரு இடத்திலாவது பாலஸ்தீன விடுதலை சார்ந்தது ஹமாஸாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், கவுதி படையாக இருக்கலாம், ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களாக இருக்கலாம், எந்த ஒரு இயக்கத்திற்கும் துருக்கி படைகள் நேரடியாக உதவி இருக்கின்றார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. தான் நேரில் இறங்க மாட்டார், தன்னுடைய துருக்கி படைகளையும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டார். ஆனால் அனைத்து நாடுகளும் வாருங்கள், ஒன்று சேருவோம், இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்குவோம் என அறிக்கைகளை தொடர்ச்சியாக விட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த அக்டோபர் எட்டாம் தேதி காசாவில் இஸ்ரேல் தாக்குதல் தொடங்கிய நாளிலிருந்து துருக்கி நாளை களமிறங்கப் போகின்றோம், நாளை மறுதினம் களமிறங்கப் போகின்றோம் என்பதைப் போல எர்டோகனினுடைய வீர பேச்சுக்கள் இருக்கின்றதை ஒழிய செயற்பாட்டில் துருக்கி பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை என்பதுதான் இங்கே நிதர்சனமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஐநா சபையினுடைய தலைவர் அன்டோனியோ குட்ரஸ் இஸ்ரேலுக்கு மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார். இதற்கான காரணம், நேற்றைய தினம் பாலஸ்தீன மக்கள் தங்கியிருந்த ஐநா பாடசாலைகள் தங்குமிடங்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய மிலேச்சத்தனமான தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அறுபத்தி நான்கு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். காயப்படுத்தப்பட்டவர்களில் பதினெட்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் அப்பாவி மக்கள் மீது, சிவிலியன்கள் மீது, போரினால் அகதிகளாக்கப்பட்ட ஏதிலிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்திருப்பதுடன், சிரியாவிலும் இஸ்ரேல் நடத்தக்கூடிய வான்வழி தாக்குதல், சிரியாவினுடைய கோலான்குண்டு பகுதிகளை ஆக்கிரமித்துள்ள விடயங்கள், காசாவில் பொதுமக்கள் குடியிருப்புகள் மீதான தாக்குதல் என்பவை இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான போர்க்குற்றங்களாக கருதப்பட வேண்டிய சூழல் காணப்படுவதாக அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் ஆரம்பம் முதலே இஸ்ரேலினுடைய படுகொலைகள், யுத்த மீறல்கள், யுத்த தர்மத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக கண்டனம் செய்து கொண்டேதான் வருகின்றார். ஆனால் ஐநாவில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது ஆக்கபூர்வமான காத்திரமான நடவடிக்கை எடுக்கின்றார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே ஐநா தலைவரின் உடைய இந்த பேச்சுக்கள் கூட ஒரு வெறும் எச்சரிக்கையாக, வெறும் அறிக்கையாக கடந்து விடுவதுதான் இங்கே வேதனையான விடயமாக இருக்கிறது. ஐநா தலைவரின் உடைய இந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக உலகின் பாரிய நாடுகள் இல்லை என்பதையும் இங்கே நாங்கள் நினைவு கூற வேண்டும். இந்த சூழ்நிலையில்தான் அயர்லாந்தின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்று ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். பிரசல்ஸில் நடந்த ஐரோப்பிய கவுன்சில் கூட்டத்தில் அவர் மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்றார். காசாவில் சர்வதேச சட்டத்தில் இரட்டை தரத்தை நீங்கள் கடைபிடிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்கள் ஒன்று கூடியிருக்கும் பொழுது அவர்களை பார்த்து குறிப்பிடுகின்றார். உக்ரைனின் மீதான தாக்குதலில் உங்களின் நிலைப்பாடு ஒரு விதமாக இருக்கின்றது, காசாவில் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் நிலைப்பாடு அதே விடயத்தில் வேறு விதமாக இருக்கின்றது. இது எந்த விதமான நியாயம்? நீங்கள் சொல்வதும் செய்வதும் வேறு வேறாக இருக்கின்றது என ஐரோப்பிய கவுன்சில் தலைவர்களுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். உண்மையில் இந்த அயர்லாந்தினுடைய பிரதமராக இருக்கலாம், அயர்லாந்தினுடைய அமைச்சரவையாக இருக்கலாம், ஆரம்பம் முதலே ஐரோப்பிய ஒன்றியம் நேட்டோவுடன் இணைந்திருந்தாலும் கூட அவர்கள் நியாயத்தின்பால் இஸ்ரேலுக்கு எதிராக மிக காத்திரமான பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். காத்திரமான பல சம்பவங்களையும் செய்திருக்கின்றார்கள். அண்மையில் கூட அயர்லாந்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதரகம் மூடப்பட்டிருந்தது. அயர்லாந்தினுடைய போர்க்குற்ற கோரிக்கைகள் தொடர்பாக என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். அவர் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிடுகின்றார். உலகில் நியாயம் என்று ஒன்று இருந்தால் அது அனைவருக்கும் சமனாக இருக்க வேண்டும். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்து ஆக்கிரமிக்கும் போது அதை கண்டித்து உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குகின்றீர்கள், ரஷ்யாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுக்கிறீர்கள். அதே போன்று காசாவையும் பாலஸ்தீனத்தையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்களினுடைய தரைநிலைகள் எங்கே சென்றிருக்கின்றது என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியை ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சில் நாடுகளின் தலைவர்களுக்கு முன்னால் எழுப்பியிருக்கின்றார். இதற்கு இவர்கள் எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுதே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கபடத்தனம் அல்லது நயவஞ்சகம் தொடர்பாக இன்னும் ஒரு விடயத்தை இந்த அல் ஜசீராவினுடைய சர்வதேச ஆய்வுகளுக்கான செய்தி ஆசிரியர் மிக தெளிவாக பெடரிகா மார்சி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். காசா மீதான போரை கண்டித்து கொண்டு காசாவில் அப்பாவி பொதுமக்களுக்கான மனிதாபிமான உதவிப் பொருட்கள் செல்லவில்லை என்பதையும் கண்டிக்கும் ஐரோப்பிய ஒன்றியம், இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுத விற்பனைகளை தடை செய்ய வேண்டும் என்று கூறும் ஐரோப்பிய ஒன்றியம் இவ்வளவு விடயங்களையும் செய்து கொண்டு இந்த போர் தொடங்கிய நாளில் இருந்து இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்கள் இஸ்ரேலின் இராணுவம் சார்ந்த நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருந்து சென்றிருக்கின்றது என்பதை அவர்களுடைய நிதி மூலங்கள், நிதி பரவுகை, நிதி செலவு செய்யப்பட்ட இடங்களிலிருந்து நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம் என அல் ஜசீராவின் பெடரிகா மார்ஷி ஆராய்ச்சி அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே ஒருபுறம் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்துக் கொண்டு மறுபுறம் இஸ்ரேலினுடைய இராணுவ சார்ந்த டிஃபென்ஸ் பாதுகாப்பு சார்ந்த நிறுவனங்களுக்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்களை நீங்கள் வழங்கி இருக்கின்றீர்கள் என்றொரு செய்தியை அவர் கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார். இதனுடைய கருத்து, இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் பல பேசிக்கொண்டாலும் அது வெறும் ஊடகங்களுக்காகவும் தாங்களும் நியாயத்தை பேசுகின்றோம் என்பதற்காகவும் இருக்கின்றதை ஒழிய இதே சுத்தியுடன் அவர்கள் அங்கே செயற்படவில்லை என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சிரியாவில் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்ததை அடுத்து ஒரு ஸ்திரமற்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்தில் நடந்த நிகழ்ச்சியின் பின்னர் பேசிய ரஷ்ய அதிபர் புடின், சிரிய கிளர்ச்சியாளர்கள் ஆசாத் ஆட்சியை கவிழ்த்ததன் பின்னர் இஸ்ரேல் அதனூடாக முக்கிய பயனை அடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சிரிய நிலத்தை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கோலான்குண்டு பகுதிகளை ஆக்கிரமித்து விட்டார்கள். இது கண்டனத்திற்குரியது. குறிப்பாக சிரியாவில் ஆட்சி மாற்றம் நடைபெறுவதற்கு முக்கிய பங்காளி இஸ்ரேல் தான். ஏனெனில் அங்கு ஒரு ஸ்திரமற்ற ஆட்சி இருந்தால் இவர்கள் சுலபமாக சிரியாவை கையகப்படுத்த முடியும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை செய்திருக்கின்றார்கள் என இஸ்ரேலுக்கு நேரடியாக ஒரு குற்றச்சாட்டு எச்சரிக்கைகளை புடின் விடுத்திருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் போடக்கூடிய கணக்குகள் தவறானவை என்பதையும் விளாடிமிர் புடின் தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இவை சிரியா மற்றும் காசா போன்ற இடங்களில் நடைபெறக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்க, ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் என்ற ஒரு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். பிரித்தானியாவின் நீண்ட தூர ஏவுகணைகள் பலவற்றை கொண்டு ரஷ்யாவுக்குள் உக்ரைன் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆறு ஏடிசிஎம்கள் மற்றும் மூன்று ஸ்ட்ரோம் ஷடோ ஏவுகணைகளை தாங்கள் வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக இடைமறித்து வீழ்த்தி இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நேட்டோ நாடுகளின் ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தினால் அதற்கு கொடுக்கும் பதிலடி மிக மிக கடுமையாக இருக்கும் என்ற எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் எங்களுடைய வான் பாதுகாப்பு படையினர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிக சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து இறுதியாக ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதல் உக்கிரமடைந்திருக்கும் சூழ்நிலையில் நேட்டோ ரஷ்யாவுக்கு இடையில் ஒரு மோதல் வெடிக்கலாம் என அனைவரும் சொல்லும் இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவாக துருப்புக்களை அனுப்புவதை பிரிட்டன் வெளிப்படையாக ஆதரித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். பிரிட்டிஷ் பாதுகாப்பு செயலாளர் ஜான் கீலி உக்ரைனிய படைகளுக்கு தற்போதுள்ள பயிற்சி திட்டங்களை மேம்படுத்த பிரிட்டன் இராணுவ உயரதிகாரிகள் உக்ரைனுக்கு சென்று பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை பரிந்துரை செய்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவ்வாறு பிரிட்டன் இராணுவத்தினர் உக்ரைன் மண்ணுக்கு சென்று நேரடியாக அங்கு உக்ரைனிய இராணுவத்தினரை வழிப்படுத்த முனைந்தால் நிச்சயமாக ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையில் மிக பெரும் முருகல் நிலை காணப்படும் சூழ்நிலையில் அது மிக பெரும் முருகலாக மோதலாக வெடிப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுகின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.